அனைவருக்கும் என் அன்பின் வணக்கம். நான் உங்கள் Nellai Anbudan Ananthi. காற்றின் கால் தடங்கள் தன்முனை கவிதை தொகுப்பு நூலில் அடுத்த கவிஞர் மோ சுமித்ரா தேவி மித்ரா, இலங்கையிலிருந்து. கொழும்பில் வசிக்கக்கூடிய இவர் துகள் கல்வி வளர்ச்சி அமைப்பின் பொறுப்பாளர். கதைகள் மற்றும் கவிதைகள் எழுதுவதில் ஆர்வமுடையவர். இவருடைய கவிதையிலிருந்து ஒன்று உங்களுக்காக. ஏசுவதும் பேசுவதும் தீவிரவாதம் என்றாகும். என்னை தீவிரமாகத்தான் காதலிக்கின்றாள் அவள். ரொம்ப ஒரு நகைச்சுவையோடு ஒரு அர்த்தபூர்வமான ஒரு கவிதையாக இதை பார்க்கிறேன். ஏன்னா ஏசுறது பேசுறது எல்லாமே தீவிரவாதம்னு சொல்லிடுவாங்க. ஏன்னா அது வந்து ஒரு வன்முறை தாக்குதல் மாதிரி, அதனால் அது தீவிரவாதம்னு நினைப்பாங்களாம். ஆனால் அப்போது ஒரு காதலி காதலனை திட்டுவது, அவனை பேசுவது ஏசுவது எல்லாமே தீவிரமாகவே என்னவள் என்னை காதலிக்கின்றாள் அப்படின்னு எதுலேயுமே ஒரு நேர்மறை சிந்தனையோடு இருக்கணும்னு சொல்லுவாங்க. இங்கே இந்த காதலனும் அந்த காதலியை அந்த நேர்மறை சிந்தனையோடு காதலிக்கிறான். அருமையான கவிதைக்கு வாழ்த்துகள். நன்றி.